அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் ஏகத்துவ மெஞ்ஞான சபையிலிருந்து நமது பள்ளிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அதனுடைய தலைவர், செயலாளர் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் முதல் என்னுடைய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏகத்துவ மெஞ்ஞான சபையின் சார்பாக கடந்த வாரம் நடைபெற்ற போட்டிகளில் நமது பள்ளி மாணவ மாணவிகள் சென்று கலந்து கொண்டார்கள். அதில் சிறப்பிடம் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு அவர்கள் இங்கேயே வந்து அதற்குரிய பரிசுகளை தர இசைந்துள்ளார்கள். அவர்களை நிர்வாகத்தின் சார்பாக மீண்டும் வருக வருக என வரவேற்று அந்த பரிசுகளை பெற்றுக் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதுபோக நமக்கு ஏற்கனவே நம்முடைய தமிழ் இலக்கிய மன்றத்தை தொடங்கி வைத்த திரு காதர் பாட்ஷா அவர்கள் எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்சதுதான். அவரும் நம்மிடையே வருகை இருக்கின்றார். அவரையும் நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்பது மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுது அவர்கள் அதற்குரிய பரிசுகளை கொடுத்து அவர்கள் ஒரு உரையாற்றுவார்கள். மாணவர்கள் அப்படியே கொஞ்ச நேரம் அமருங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே உட்காந்து. அந்த மெஞ்ஞான சபையில் போய் நடைபெற்ற போட்டிகளில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் அத்தனை பேருமே ஸ்டேஜுக்கு வந்துருங்க. மீலாது விழா போட்டிகளையும் கலந்துக்கிட்டவங்க வந்துருங்க. Eleventh standard A section English medium, அந்த பாய்ஸ் மதரசா பாய்ஸ்லாம் எங்கே இருந்தாலும் இங்கே வரும்.
எல்லா புகழும் இறைவனுக்கு. ஒரு அற்புதமான சிந்தனை திறன்மிக்க மாணவர் கூட்டத்தை கண்ணெதிரே பார்க்கிறேன். கடந்த இருபதாம் தேதியன்று மிகச்சிறப்பு நம்முடைய திண்டுக்கல்லில் ஏகத்துவ மெய்ஞான சபையின் சார்பில் ஒரு முப்பெரும் விழா, நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த நாள் விழா, வஹீதீன் ஆண்டகை அவர்களின் நினைவு தினம் கந்தூரி விழா, மத ஒருமைப்பாட்டு நல்லிணக்க விழா எனும் முப்பெரும் விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அந்த விழாவிலே பல பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொண்டு கவிதை போட்டி, அதேபோல் வினாடி வினா போட்டி, பேச்சு போட்டி ஆகிய மூன்று போட்டிகளில் கலந்து கொண்டு மிகச் சிறப்பான பங்களிப்பை வழங்கியிருந்தார்கள். அவற்றில் குறிப்பாக நம்முடைய C S M A பள்ளி மாணவர்கள் மிகச் சிறப்பாக பங்கேற்றார்கள். நல்ல கரவொலிகளை எழுப்பலாம். அந்த மாணவ செல்வங்கள் அந்த அளவிற்கு தங்களுடைய திறனை வளர்த்துக் கொண்டு மிக அழகாக தயாராகி அந்த போட்டிகளில் கலந்து கொண்டார்கள். நான் அன்றே அறிவித்தேன், இதில் முதலாவது யார், இரண்டாவது யார், மூன்றாவது யார் என்று தேர்ந்தெடுப்பதற்கு நிச்சயமாக நடுவர்கள் சிரமப்பட போகிறார்கள் என்று அந்த சிரமத்தின் விளைவாக கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் பரிசளிப்பது என்ற முடிவாகி யாரெல்லாம் கலந்து கொண்டார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் பரிசளிப்பது என்ற முடிவுக்கு ஏகத்துவ மெய்ஞான சபையினுடைய அந்த நிர்வாக அமைப்பினர் முடிவுக்கு வந்து அனைவருக்கும் பரிசு என்ற ஒரு அற்புதமான முடிவை எடுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அன்று கலந்து கொண்ட மாணவ செல்வங்களுக்கு இன்று பரிசு வழங்கப்படுகிறது. உண்மையிலேயே இவர்களை தயார் செய்த அந்த ஆசிரியர்களுக்கும் இந்த வேளையிலே நம்முடைய பாராட்டை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். மதம் பாராது, மத வேறுபாடு பாராது, எந்த எந்த ஒரு போட்டி என்றாலும் அத்தனை போட்டிகளும் சிறப்பாக பங்கேற்றிருக்கிறார்கள். உங்கள் மாணவர்கள், உங்கள் சகோதர சகோதரிகள். அவர்களை மேடை கிடைக்கிறேன், வாங்க மேடைக்கு வாங்க. அவர்களுக்கு வரும்போதே நல்ல கரவொலிகளை எழுப்பி நல்ல ஒரு உற்சாகத்தை கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய தலைமை ஆசிரியர், நம்முடைய ஆசிரியர்கள் அனைவரும் சேர்ந்து அற்புதமான ஒரு கல்வியை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், ஒழுக்கத்தை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுபோல் பல்வேறு போட்டிகளுக்கும் அனுப்பி தலைமைத்துவத்தை வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய மெய்ஞான சபையின் சார்பாக நன்றிகளை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வேளையில் ஒவ்வொரு போட்டியாக குறிப்பிட்டு அந்த போட்டிகளுக்குரியவர்களுக்கு இப்போது பரிசுகள் வழங்கப்படுகின்றன. எங்களுடைய ஏகத்துவ மெய்ஞான சபையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஆலிம் புலவர் அவர்கள் அந்த பரிசுகளை நம்முடைய எச் எம் அவரோடு சேர்ந்து வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் இந்த போட்டிகளை எல்லாம் மிகச் சிறப்பாக ஒருங்கிணைத்து அல்லும் பகலும் பாராது மூன்று மாத காலமாக பாடுபட்டு அந்த போட்டிகளை நடத்திய எங்களுடைய அண்ணன் காஜா நஜ்முதீன் அவர்களையும் அந்த பரிசுகளை இணைந்து வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மரியாதைக்குரிய நம்முடைய ஜனாப் தாஜுதீன் பாய் அவர்களையும் இந்த அற்புதமான மாணவ செல்வங்களுக்கு பரிசுகளை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போது பெயர்களை அறிவிக்கிறேன். ஒவ்வொரு பெயருக்கும் நல்ல கரவொலிகளை எழுப்பி அவர்களை உற்சாகப்படுத்துங்கள். முதலாவதாக கவிதை போட்டிக்கான பரிசு, முதலாவது வினாடி வினா. வினாடி வினா உண்மையிலேயே இந்த அளவிற்கு மாணவர்கள் பங்கேற்பார்களா என்று எங்களால் நம்ப முடியவில்லை. அந்த அளவிற்கு ஆச்சரியமாக இருந்தது. மிகச் சிறப்பாக பங்கேற்றார்கள். அத்தனை கேள்விகளுக்கும் நல்ல பதிலை சொன்னார்கள். அவர்களுக்கு முதலாவதாக இங்கே பரிசு வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு மாணவராக அழைக்கிறேன். அந்த மாணவர்கள் வந்து பரிசை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஒரு புத்தகம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. பர்ஸன்ஜிய் மௌலித் என்று சொல்லக்கூடிய அந்த புத்தகத்தில் உள்ள கேள்விகளுக்கு மிகச்சிறப்பாக அந்த பதிலை அளித்திருக்கிறார்கள். நம்முடைய வாப்பா நாயகம் கலீல் அஹ்மது அவர்கள் எழுதிய ஒரு சிறப்பான புத்தகம் அது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய பல செய்திகள், அவருடைய வரலாறு சுவைபட எழுதியிருப்பார் அழகிய நடையிலே. அதை படித்து மனப்பாடம் செய்து அதில் உள்ள அத்தனை கேள்விகளுக்கும் பதிலளித்திருக்கிறார்கள். அவர்களை இப்போது நாம் இங்கே அழைக்கிறோம். அந்த வகையிலே முதலாவதாக மிகச்சிறப்பாக பங்கேற்ற எச் ஹாஜிமா பானு நைன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களுக்கு இப்போது எங்களுடைய ஏகத்துவ மெய்ஞான சபையின் சார்பாக பரிசு வழங்கப்படுகிறது.
காலை உணவு செரிக்கும் வரை கைதட்ட வேண்டும். அதே போட்டியில் கலந்து கொண்டு பரிசை பெறுகிறார் எம் ஷர்மிளா பானு நைன். அதே போட்டியிலே கலந்து கொண்டு பரிசை பெறுகிறார் எம் சமீமா நைன்த் ஸ்டாண்டர்ட். தொடர்ந்து ஏ ஷிஃபானா நைன்த் ஸ்டாண்டர்ட். அதே போட்டியிலே இன்னொரு பரிசை பெறுபவர் பூஜா ஸ்ரீ. அதே போட்டியிலே கலந்து கொண்டு பரிசை பெறுகிறார் ஐ நியமத்துல்லா. நியமத்துல்லா சரி, அவர் வரவில்லை. அவருக்கான பரிசு உங்களுடைய தலைமை ஆசிரியர் அவர்களிடம் வழங்கப்படுகிறது. அதே போட்டியிலே எச் தஸ்லீமா பானு கவிதை போட்டியிலே கலந்து கொண்டும் மிகச் சிறப்பாக பரிசு பெற்றிருக்கிறார்கள். வினாடி வினா போட்டியிலே இன்னொரு பரிசு ஜனனி ஆர் ஜனனி. இனி கவிதை போட்டியிலே கலந்து கொண்டு பரிசு பெற்றவர்களை வாசிக்கிறேன். நம்முடைய வாப்பா நாயகம் கலீல் அவர்கள் எழுதிய அற்புத அகிலநாதர் என்னும் நூலில் இருந்து மிகச்சிறப்பாக அந்த கவிதைகளை மனப்பாடம் செய்து சிறப்பாகவே அதற்கான பொருள் சொல்லி அதிலிருந்து கேட்கப்படும் தமிழ் சொல்லுக்கு விடை சொல்லி மிகச்சிறப்பாக பங்கேற்றார்கள். ஒரே ஒரு சின்ன உங்களுடைய பள்ளியை பொறுத்த அளவிற்கு பாடல்களை மனப்பாடம் செய்யவில்லை, அது ஒன்றுதான். அடுத்த முறை வரும்போது பாடல்களை மனப்பாடம் செய்து கொண்டு வந்தால் இன்னும் சிறப்பான பரிசுகளை, ஏன் அந்த போட்டியில் கலந்து கொண்டவர்களே சிறப்பான இடத்தை நீங்கள் பெற முடியும் என்பதை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கிறேன். மிகச் சிறப்பான தயாரிப்பு. அந்த மாணவர்களுக்கு இப்போது பரிசுகளை அறிவிக்கிறோம். முதலாவதாக we Sharmila Devi, ஒன்பதாம் வகுப்பு மாணவி we Sharmila Devi. அடுத்து எம் யாசினி, ஒன்பதாம் வகுப்பு மாணவி. மரியம் பாலு, பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவி. அவர் வரவில்லை என்றால் அந்த பரிசை உங்களுடைய தலைமை ஆசிரியர் பெற்றுக் கொள்கிறார். எஸ் சி காவியா, பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவி. ஆர் ஜனனி, ஒன்பதாம் வகுப்பு மாணவி.
பேச்சு போட்டியிலும் கூட மிகச்சிறப்பாகவே பேசியிருக்கிறார்கள் நம்முடைய மாணவ செல்வங்கள். அதில் இருவருக்கு இங்கே பரிசு. முகமது ஹாரிஸ் பதினொன்றாம் வகுப்பு மாணவர், நல்ல நடையில் அழகிய தமிழில் மிகச்சிறப்பாக பேசிய அந்த மாணவருக்கு இப்போது பரிசுகள் வழங்கப்படுகின்றன. நல்ல கரவொலிகளை எழுப்பலாம். உங்களுடைய பள்ளியின் பெருமை இவர்கள் எல்லாம். தொடர்ந்து பேச்சு போட்டியிலே முகமது ஃபைசல், இவரும் அதே போல் மிகச்சிறப்பாக நம்முடைய குறளில் சொல்வது போல் கேட்டார் பிழைக்கும் தகைவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல் என்று சொல்லத்தக்க அரங்கிலே மிகச்சிறப்பாக பேசியிருக்கிறார். இந்த மாணவர்களுக்கெல்லாம் இப்படி ஒரு மேடையிலே பேசுவதற்கு மிகுந்த தன்னம்பிக்கையையும் அழகிய பயிற்சியும் நல்ல தமிழையும் கொடுத்த பயிற்சி ஆசிரியர்களுக்கு இப்போது இங்கே பரிசுகள் வழங்கப்படுகின்றன. அந்த வகையில் அவர்களுக்கு பரிசுகளை அந்த பயிற்சியை அளித்த மரியாதைக்குரிய திருமிகு ஜாகிரா பாத்திமா அவர்களை, ஜாகிரா சுல்தானா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அந்த பரிசை நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் பெற்று வரலாம். சிறப்பான பயிற்சியை அளித்திருந்தார். இப்படிப்பட்டவர்கள் பயிற்சி உங்களை இங்கு மட்டுமல்ல உலகத்தின் தலைமையிடத்திற்கே கொண்டு செல்லும். அந்த பயிற்சியை வழங்கக்கூடிய ஆசிரியர்களை என்றும் மதிப்பு மதித்து நடப்பீர்கள் என்ற எண்ணத்தோடு இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்த உங்கள் தலைமை ஆசிரியருக்கும் நம்முடைய சேட் சார் அவர்களுக்கும் மற்றும் உள்ள ஆசிரியர்களுக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். உங்களுடைய திறன் சிறக்கட்டும், தமிழ் வெல்லட்டும். நன்றி.